Sais உங்களை அன்போட வரவேற்கிறது. இப்ப ரீசெண்டா ஒரு சின்ன ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு. அந்த ப்ராப்ளம் எனக்கும் உங்களுக்குமா, இல்ல தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷுக்குமா, இல்ல டிஎன்பிசிக்கு நமக்குமான்னு பார்த்தா டிஎன்பிசிக்கு நமக்கு தான். வருஷ வருஷம் ஒரு பிரச்சனை நடக்கும். ஃபைனல் கீ ஒழுங்கா வரல, அப்ப ஃபைனல் கீ கொடுங்கன்னு கேட்போம். டெம்பரரி கீ மட்டும்தான் வரும், ஃபைனல் கீயே வராது. அது நம்ம கேட்டுட்டே இருப்போம். வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு பொதுவாக கேட்டு, ஏன்னா வேக்கன் போடும்போதே நிறைய போட்டாங்கன்னா இந்த கேள்வியே வராது. ஸோ போடும்போது நம்ம என்ன பண்றது இல்ல, முதல் எக்ஸாம் முடிச்சுட்டு அப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது. ஸோ இந்த மாதிரி டிஎன்பிசிக்கு நமக்குமானது கொஸ்டின் பேப்பர்ல எப்படியோ ஒரு 4 கொஸ்டின் தப்பா வந்துடும், போட்டு அதுக்கு என்ன வருதோ ஏது வருதோன்னு சொல்லி இப்படி ஏதாவது ஒரு குழப்பம், ரிசல்ட் லேட் ஆகும், இப்படியே குழப்பம் போய்கிட்டு தான் இருக்கும். பட் அதை தாண்டி இந்த முறை என்னன்னா general English general Tamil notification வரும்போதே தெரியும். ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான சிலபஸ் பார்த்தாலே தெரியும், கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரல் தமிழுங்கிறது எப்பயும் போல இருக்கிறதா, ஆனால் விஷயங்கள் நிறைய இருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடி குரூப் 4 இருக்கு பாத்தீங்கன்னா, பழைய நான் சொல்றது 2019 முன்னாடி நம்ம ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழ் குரூப் 4 இருந்துச்சு பாத்தீங்களா. அப்பெல்லாம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும்போது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கோவப்படலை, சங்கடப்படலை. என்னன்னா என்ன ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கல. இங்கிலீஷ்காரவங்க இங்கிலீஷ் எழுதுவாங்க, தமிழ்காரவங்க தமிழ் எழுதுவாங்கன்னா அவங்களும் 7 புக்கு, இவங்களும் 7 புக்கு, 7 7, இதுதான் கான்செப்ட். அவங்களும் இப்போ ஓல்டு சமச்சீர் தானே. அப்ப ஓல்டு சமச்சீர்னா 6 to 12, இவங்களும் ஓல்டு சமச்சீர் 6 to 12. இவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து அவங்கள விட தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 கொஸ்டின் 6 கொஸ்டின் தேவிராக்கு போவாங்க, அதையும் படிச்சாங்க. அப்ப கொஸ்டின் ஸ்டேட்மெண்டா கிடையாது, சிங்கிள் லைனா இருக்கும். அதனால எக்ஸ்ட்ராவும் வெளியே போய் படிச்சாங்க, இப்பயும் படிக்கிறாங்க. பட் அப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. பட் இப்ப என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இவங்க என்ன பண்ணா நியூ புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்ப டிஎன்பிசி எடுத்துக்கிட்டா நாங்க புக்குன்னு சொல்லவே இல்லை, சிலபஸ் தானே சொன்னோம். சிலபஸ்ன்னு ஒண்ணு கொடுத்தாலும் நீங்க புக்ல இருந்தானே எல்லாமே எடுக்கிறீங்க. சிலபஸ்ன்னு ஒண்ணு கொடுக்கறதே புக்ல இருந்தா, புக்கை பேஸ் பண்ணி தான் ஃப்ரேம் ஆகுது. அந்த புக்ல இருந்தானே கொஸ்டின் எடுக்கிறீங்க. இப்ப இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தீங்க, வெளியே சிலபஸ்ன்னு ஒண்ணு செட் பண்ணீங்க. எதுல செட் பண்ணீங்க? 19 போயம்னா 19 போயம் அந்த புக்ல இருக்கிறதா செட் பண்ணிருப்பீங்க. அப்ப என்னன்னா இன்டைரக்டா என்ன சொல்லுவதுன்னா டிஎன்பிசி நாங்க புக்ல இருந்தா எடுக்க போறோம். மேக்ஸ் எடுத்துக்காங்க, தனி வெட்டி கூட்டு வெட்டி லாப நட்டம் அளவியல் கணக்கு எல்லாமே ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே வரும். சயின்ஸ் எடுத்துக்காங்க 9th 10th இருந்து. அப்ப என்னன்னா இந்த சிலபஸ் அப்படிங்கிறது பள்ளி பாட புத்தகம் தான். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு போட்டாலே ஸ்கூல் புக்கு தான். அப்ப ஸ்கூல் புக்ல இருந்தா கேட்க போறோங்கிறது உறுதி. இங்க என்ன கரெக்டா ஒரு சின்ன மிஸ்டேக், இந்த குரூப் 2 முடிஞ்ச பின்னாடிதான் எல்லாருக்கும் இந்த அஃபெக்ட். முன்னாடி எல்லாருக்கும் தெரியும் இப்படிதான் வரப்போகுது அப்படின்னு எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஓரளவு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அப்படிதான் படிச்சீங்க. பட் வந்த பின்னாடி தான் இது ரியாக்ஷன் ஆச்சு. என்னன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு அவங்க நியூ புக்கை கேட்டுட்டு ஜென்ரல் தமிழுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஒரு விஷயம் செய்யாம இருந்தாலே யாரும் இது பண்ணிருக்க மாட்டாங்க. ஓல்டு புக்கும் போய் இப்போ ஓல்டு புக்ல கேட்கறனால நாங்க அடிக்காம விட்டோமா அப்படின்னா ஓல்டு புக்ல கேட்டவங்களும் அடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இந்த வந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க நம்ம சேனல் எடுத்து பாருங்க. பட் ஓகே, நமக்கு ஓகே, பொது காமனா இப்ப காமனா இருக்கிறவங்க ஓல்டு புக் படிக்காம போயிருக்கலாம், ரீசெண்டா வந்திருப்பாங்க. ஓல்டு சமச்சீர்னு ஒண்ணு இருக்குன்னு நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. ஓல்டு சமச்சீர்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியாம படிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்கள என்ன ஒரு ஆசையோட வந்திருப்பாங்க, டக்குன்னு ஒரு ஏமாற்றம் தானே. ஸோ அப்போ முன்னாடி ஓல்டு சமச்சீர் படிச்சவங்க நல்லா பண்ணாங்கன்னா அவங்களும் கூட ரீகால் பண்ணும்போது அவசர அவசரமா பண்ணியிருப்பாங்க. அதிகமா நியூ புக்கு தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளவுதான் படிக்கிறது, ஏன்னா இங்க 7 புக்கு, இங்க 7 புக்கு, 14 புக்கு. அது போக நீங்க என்ன பண்றீங்க, ஓல்டு சமச்சீர் நியூ சமச்சீரே 14 புக்கு வந்துருதா, சிறப்பு தமிழ் 2 புக்கு. ஸோ 14 2 16 புக்கு, 16 புக்கு எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு புக்குக்கு 200 பக்கம்னு வைங்கவேன், இவ்வளவு பெரிய புக்கு படிக்கணும் ஒரு 100 கொஸ்டின் அடிக்கிறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? 100 கொஸ்டின் அடிக்க இவ்வளவு புக்கு. அப்ப இதை முடிக்கிறதுக்குள்ள இங்க ஜென்ரல் ஸ்டடிஸை ஃபோக்கஸ் பண்ண முடியாம போயிருது. கேட்டது ஈஸி தான். சிந்து சமலாரி 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஐந்தாண்டு திட்டம் கேட்டிருந்தாங்க, நிதி ஆயோக் கேட்டிருந்தாங்க, சட்ட ஆணையம் கேட்டிருந்தாங்க, ஆர்டிகல் கேட்டிருந்தாங்க, எல்லாமே ஈஸி தான். அடிப்படை கடமை கேட்டிருந்தாங்க, உரிமை கேட்டிருந்தாங்க, எல்லாமே ஈஸி தான். பட் இங்க ரிவிஷன் விடுறதுக்கு நேரம்லாம் போயிரும். இப்போ சயின்ஸ் கேட்டாங்க, 9th 10th அழகா வந்திருக்கு, பிராக்டிகலாவும் கேட்டிருக்காங்க. பட் இங்க நேரம் இல்லை. இங்க 14 16 புக்கு முடிக்கிறதுக்குள்ள இதுல இருக்கிறது அதுல இருக்கு, அதுல இருந்து இது முடிச்சு வர்றதுக்குள்ள ஜிகேக்கு நேரம்லாம் போயிருது பாவம். அப்ப இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா சல்லுன்னு ஒரு இங்கிலீஷ் வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த்ல படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு தமிழ் வந்து 4 to 5 months ஆயிரும். இன்னும் நல்லா படிச்சா 7 மந்த் வேணும் தமிழை. ஏன்னா நடத்துறேன் நான் 2 மாசத்துல புரிய வச்சிருவேன் தமிழ்ங்கிறது வேற. ஒருத்தர் அதை எடுக்கணும்ல, அந்த பிக்கப் எடுக்கணும்ல, அந்த தமிழ் நல்லா புரியணும், ஆழமா புரியணும். இப்ப அப்துல் மரைக்காயரா அபுல் காசிமான்னு கேக்குறாங்கன்னா கேரக்டர் வைஸா தெரிஞ்சிருக்கணும். அங்க பனு அகமது மரைக்காயர்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அபுல் காசிம்னு அந்த கேரக்டர் தெரிஞ்சா மட்டும்தான் அடிக்க முடியும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. புலவர்களே எடுத்துக்கிட்டா எண்ணற்ற புலவர்கள் இருக்காங்க, புது புலவர்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை இதுதான். இப்ப டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிருக்கோம்னா இது அவங்களுக்கே தெரியும். அவங்க வீட்டுல பிள்ளை எழுதியிருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு மெயில் வந்திருக்காதா, அவங்க கிட்ட அந்த கோச்சிங் சென்டர்ஸ் அது ஒரு குழுலாம் இருக்கு, அதை ஒரு குழு இருக்கு, அந்த கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குழுலாம் வச்சிருப்பாங்க. அந்த குழு மூலமா கூட கேட்டு தெரிஞ்சுக்கிற மாட்டாங்களா, இல்ல நியூஸ் பேப்பர்ல வர தெரிஞ்சுக்க மாட்டாங்களா, பேட்டியை பார்த்து தெரிஞ்சுக்கிற மாட்டாங்களா? ஸோ ஏதோ ஒரு வகையில அவங்களுக்குலாம் தெரியாமலாம் இருக்காது. அவங்க பார்த்து முடிவெடுக்கிறது தான் இது. வந்து நம்ம மெயில் அனுப்பலாம், ட்விட்டர்ல இது பண்ணலாம், கோரிக்கை வைக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். பட் அவங்களுக்கே தெரியணும் மாணவருடைய, அதாவது எப்படின்னா நம்ம ஒரு நல்ல அரசாங்கம் நல்ல மன்னருக்கு என்ன அழகுனா, மக்கள் ஐயா எங்களுக்கு பசியும் பட்னியுமா இருக்கீங்கன்னு கேட்ட பின்னாடி ஐயோ அப்படியா, இப்ப நெல்லை நடுங்கடா, சோறு ஆக்குங்கடா, போடுங்கடா, அவங்க பசியில இருக்காங்க, அது நல்ல மன்னனுக்கு நல்ல அரசுக்கு அழகு இல்லை. உண்மையாவே மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத ஆட்டோமேட்டிக்கா கேரக்டர். இப்ப நம்ம பிள்ளைக்கு பசிக்கிற நம்ம ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சுக்கிறது இல்லையா, ரைட்? ஆனா அழுத பிள்ளைக்கு தான் பால் கிடைக்குங்கிற மாதிரி இப்ப நம்ம அழுதுகிட்டு இருக்கோம், அழுது ஏதோ ஒன்று கேட்டுட்டு இருக்கோம். ஸோ தற்போது சுச்சுவேஷன் இதுதான். இன்னொன்று மெயின்ஸ்லயும் அந்த பிரச்சனை இருக்கு உங்களுக்கு. மெயின்ஸ்லயும் என்ன இருக்குன்னா ரீசனிங் இருக்கு. ரீசனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இல்ல. அப்ப ரீசனிங்க்கு வந்து RS Agarwal இந்த மாதிரி வெளி புக்கு தான் போனோம். அப்ப இங்கிலீஷ் மீடியம்க்கு அது ஃபேவரபிளா தான் இருக்கும். இருந்தாலும் தமிழ் மீடியம் பேஸ் பண்ணி நிறைய புக்கெல்லாம் வந்திருக்கறனால ஓகே ஓரளவுக்கு. ஆனா நீங்க நினைக்கிறீங்க தனி வெட்டி கூட்டு வெட்டி கூட செஞ்சிடலாம், லாப நட்டா. ரீசனிங்கிறது பேருக்கு தான் ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஸ்பாட்ல போனீங்கன்னா பெருசு பெருசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டைம் எடுக்கும், நிறைய டைம் எடுக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த கான்செப்ட் புரிஞ்சாதான்.
கான்செப்ட் புரிய டைம் எடுக்கும். ஸோ அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. ரைட்டா? சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் இங்கிலீஷ் வந்து நிறைய இருக்கும், தமிழ் மீடியமுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. அங்கேயும் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு. இப்போ கிராமர் ரொம்ப கம்மி தான். அங்கே மெயின் சிலபஸ்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் சார் இப்போ இதெல்லாம் சொல்றீங்கன்னா, இது சிலபஸ் வரும்போதே உங்களுக்கே தெரியுமே, எனக்கும் தெரியுமே. இப்போ என்ன பண்றதுன்னா, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிருச்சு, எக்ஸாம் கேன்சல் பண்ண மாட்டாங்க. இல்ல நார்மலைசேஷன் பண்ணுவாங்களா யூபிஎஸ்சி மாதிரினா நார்மலைசேஷன் பண்ண சொல்லலாம், ஆனா பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல நார்மலைசேஷன். ஏன்னா வேக்கன்சி அவங்க இப்ப என்ன பண்ணலாம்னா, பெஸ்ட் என்னன்னா வேக்கண்ட், அந்த குரூப் 2 வேக்கண்ட்டை ஒன்றும் இல்லை, ஒரு 1000 வேக்கண்ட்டை அதிகப்படுத்தினா கூட இன்னொரு 10,000 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ஓரளவுக்கு வந்துருவாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சில பொறுத்தவரை ஒரு 50,000 பேர் தான் பயங்கரமான போட்டியாளர்களே. நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு 1000 வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்க, ஒரு 10,000 பேர் வராங்கன்னா 130 உள்ளவங்க கூட உள்ள வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து பண்ணாங்கன்னா நல்லது. நார்மலைசேஷன் பண்ணும்போதும் கூட எப்படி பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா எவ்வளோ பெர்சன்ட் ஆஃப் இப்போ இங்கிலீஷ் மீடியம் 20% எழுதியிருப்பாங்க, 80% ஆஃப் தமிழ் மீடியம் தான் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இதுல நார்மலைசேஷன்ங்கிறது எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, இல்ல பண்ணுவாங்களானே தெரியாது. நம்மளா நினைச்சுக்கிற கூடாதுல்ல, ரைட்டா? அப்ப எக்ஸாமும் கேன்சல் ஆகாது. அடுத்து மெயின்ஸுக்கு இப்ப திருத்தி ரிசல்ட் போட்டு நீங்க வேணா பாருங்க, நம்ம பேசிட்டே இருக்கோம்ல, அடுத்து மெயின்ஸ்க்கு ரிசல்ட் வந்துரும் பாருங்க, சீக்கிரம் வந்துரும் பாருங்க. நம்ம பேசுறதுனாலே சீக்கிரம் வந்துரும், எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, சீக்கிரம் வந்துரும். அப்ப என்ன மெயின்ஸ் ரிசல்ட் வந்து உடனே டக்குனு மெயின்ஸ் படிக்க அப்படி போயிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன ரைட் குரூப் 4 போக முடியாது. ஸோ அடுத்து குரூப் 4க்கு என்ன பண்ணலாங்கிறது தனியா இருக்கு. பட் இங்க மெயின்ஸ்லயும் அந்த விஷயம் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் ஈஸி. இப்ப மெயின்ஸ்ல எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? பாருங்க, இந்த ரொம்ப ஈஸியா இருக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்ல. ஆனா உங்களுக்கு ஜென்ரல் தமிழ்ல, நமக்கு அங்க தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா இலக்கணம் மட்டும் இல்ல, இங்க பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். அப்ப நம்ம என்னன்னா நூல் நூலாசிரியர், அந்த குறிக்கப்படும் சான்றோர்கள், இதெல்லாம் நம்ம படிச்சுதான் ஆகணும். அப்ப தமிழுக்கு இங்கேயும் கூட தான் எஃபோர்ட் கூட தான். சரி, அங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு எழுதணும். அப்ப அவங்களுக்கு அங்க கூட தான் அந்த பொறுப்பு ஒண்ணு இருக்கு. என்னதான் ஜென்ரல் இங்கிலீஷ்ல தமிழ் தகுதி தேர்வு எழுதணும். அந்த தமிழ் தகுதி தேர்வுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பகுதி ஒரு சிரமமா இருக்கும். அது இருக்குல்ல கனமானது. ஏன்னா நான் எழுதியிருக்கேன்ல டிரான்ஸ்லேஷன் பகுதி. இப்போ கிராமத்துல இருந்து வரவங்களுக்குலாம் உடனே என்னதான் படிச்சிருந்தாலும் டிகிரி படிச்சிருந்தாலும் டச் விட்டுருக்கும் பாவம். நம்ம பெரிய ஃப்ளூயன்ஸா நம்ம இங்கிலீஷ் படிச்சு நம்ம எப்படி செமஸ்டர் எழுதணும், நம்ம எப்படி காலேஜ்ல மினிமம் பாஸ் பண்ணி வந்தோம் நமக்கு தெரியும். ரொம்ப ஃப்ளூயண்டா நடத்துற வாத்தியார் தமிழ்ல நடத்துனாங்க, நம்மளும் தமிழ்ல படிச்சிருப்போம். படிச்சது பிகாம் இருக்கட்டும், படிச்சு பிபிஏ இருந்தாலும் பிஏ இங்கிலீஷ்லேயே தமிழ்ல கதை சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல புரிஞ்சுன்னு இங்கிலீஷ்ல எழுதுவோம். இடையில சென்டென்ஸ் தெரியலாம இசு வாசு திஸ்ன்னு எழுதி கூட வந்திருப்போம். எப்படியோ அடிச்சு பிடிச்சி. ஏன்னா தமிழ் மீடியம் படிச்சு போயிருப்போம். +2 வரைக்கும் ஸ்கூல்ல தமிழ் மீடியம், காலேஜுக்கு போன ஃப்ளூயன்ஸா இங்கிலீஷ் வந்துருமா?
அதெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸே +2 முடிச்சுட்டு இங்கிலீஷ் மீடியம் பேசுறது இல்லை இப்ப. அப்படிங்கிற போது அது சிரமம் தான். அப்ப டிரான்ஸ்லேஷன்ல சிரமம் இருக்கு. அப்ப அதுக்கு ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்போது நமக்கு ஒண்ணு கஷ்டமா இருக்கு. பட் பளு அதிகம் யாருக்குன்னா உண்மையாவே இங்கிலீஷ் மீடியம் விட தமிழுக்கு தான் அதிகம். இதுதான் இங்க. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்லாம் படிக்கணும், புரியுதா உங்களுக்கு? அப்ப அதே மாதிரி ரீசனிங்னு வரும்போது அவங்க ஆர்எஸ்ல ஈஸியா படிச்சிருவாங்க. இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு கண்டென்ட் ஈஸியா டக் டக் டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. தமிழ் மீடியமுக்கு இது பேஸ் பண்ண புக்கு நிறைய வந்திருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் போனா அரசுல தான் போகணும். இது டைரக்ட் ஆர்எஸ் தான். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டும் போட்டிருக்காங்க. இந்த டாபிக்ல ஒரு கணக்காவது டைஸ் கூட எடுத்துக்காங்க, ஒரு கணக்காவது ஸ்கூல் புக்ல இருக்கா? 6 to 10 school புக்ல இருக்கா? மீன் மீடியன் மோடுக்கான கேட்டாங்கன்னா ஸ்டேட்ல வேணா இருக்கும், அவ்வளவுதான். அது ஒண்ணுதான், அதுக்கான இருந்துச்சுன்னா தான். அப்ப இங்க என்னன்னா இந்த தமிழ் மீடியமுக்கு எல்லா இடத்துலயுமே பிரச்சனை இருக்கு. ஆனா அதையும் எதிர்கொண்டு ஜெயிக்கிறாங்க. அதையும் எதிர்கொண்டு நம்ம தலை விதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வேற வழியில இதை படிச்சு இன்னும் புலம்புறது ஆகாது, இந்த கதைக்கார அடிச்சு ஜெயிச்சாகணுண்டாங்கிற சூழ்நிலை. ஸோ நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கிட்ட படிச்சவங்கள தமிழ் 92, 91, 93, 92 நிறைய பேர் எடுத்திருக்காங்க. 80, 85 நிறைய பேர் எடுத்திருக்காங்க. நிறைய எடுக்க வேண்டியவங்க கம்மியா எடுத்திருக்காங்க. அது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். நிறைய எடுக்க வேண்டியவங்க ஒரு 5 கொஸ்டின் கம்மியா எடுத்திருக்காங்க. அப்ப அங்க என்ன பிரச்சனை ஆகுதுன்னா அந்த ஓல்டு புக் ஒண்ணுதான் சார். ஓல்டு புக்கு படிக்க கவனம் இல்லாம போயிருப்பாங்க. அதுல இலக்கணம், அதுல பாத்தீங்கன்னா இலக்கணம் ரீசெண்டா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. இலக்கணம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறனால ரொம்ப ட்விஸ்டடா இருக்கு, ரொம்ப ரொம்ப ட்விஸ்டடா இருக்கும் இலக்கணம். புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி நம்ம பாடல் வரிகளும் உரைநடைகளை பயங்கரமா படிச்சு போயிருப்போம், நிறைய ஷார்ட்கட் போட்டுப்போம். அப்ப இலக்கணமா அங்க வரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த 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 இதெல்லாம் இல்லாத போது நமக்கு அங்க ஒரு வெக்ஸ் ஆயிரும், அவசரத்துல தப்பு பண்ணிடுறோம். புரியுது உங்களுக்கு? இலக்கணம் எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. இலக்கணத்துல என்னதான் இது பண்ணாலும் நல்லா புரிஞ்சா மட்டும்தான் அந்த இலக்கணத்தை கரெக்டா அடிக்க முடியும். புரியுது உங்களுக்கு? இது தமிழ்ல நடந்த ஒரு விஷயம்னா இதுதான். இப்ப இங்க ஒரு 30 31 கொஸ்டின் கேட்டனாலதான் இது ஒரு ஜர்க் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது படிச்சு இது படிச்சு எவ்வளவு படிக்க தமிழ் மீடியம் அப்படிங்கறதான் இங்க போய்கிட்டு இருக்கு. விஷயம் என்னன்னா உங்களுக்கும் எனக்குமான, அதாவது எப்படின்னா தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் உங்களுக்கான பிரச்சனை கிடையாது. இப்ப இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா கொஸ்டின் ஈஸியா வந்ததுக்கு அவங்க காரணமா? முன்னாடி இருந்து இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் ஈஸியா தான் வருது. ஜென்ரல் இங்கிலீஷ்னால ஈஸி, இன்னும் மேலும் ஜென்ரல் இங்கிலீஷ்னால ஈஸியா தான் இருக்கும். என்ன அவங்க டைரக்டா இந்த புக்ல மட்டும் எடுக்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இல்ல, டைரக்ட் டு டைரக்ட் லைன், அதுல இருக்கிற வரி அப்படியே இருக்கும். கிராமரும் கம்மி தான் உங்களுக்கு. பட் இங்க அப்படி இல்லை. இங்க வந்து இப்ப தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தன்மை ஒருமை வினை முற்றம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்படியே போய்கிட்டு பயங்கர கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கும். மொழி பெருசு, ஆழமானது, ரைட்டா உங்களுக்கு? ஸோ இதுதான் விஷயம். நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும். இப்ப அடுத்து என்ன சார் நாங்க செய்யணும் அப்படின்னா, வேகன்சி இப்போ குரூப் 4க்கு எப்படி வேகன்சி இன்க்ரீஸோ பயங்கரமான ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆக்சுவலா. எனக்கு இந்த கட்சி தலைவர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத தாண்டி நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாலதான் ஆக்சுவலா அந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகி சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம். அது சக்சஸ், அது ட்விட்டர்ல மேல வந்த பிறகு அப்புறம் தான் கட்சி தலைவர்லாம் ஒருத்தர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது மாதிரி தான் குரூப் 2ல வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுலயும் நார்மலைசேஷன் பண்ணாங்கன்னா நல்லது. ஸோ அதுதான் நம்ம எடுத்து வைக்க முடியும். இப்போ ஜென்ரல் இங்கிலீஷை கேன்சல் பண்ணுங்க, இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் ஆட் பண்ணுங்க அப்படிங்கிற கூட நம்ம வரல. இந்த குரூப் 2 இப்போ எழுதணும்ல, அடுத்த வருஷம் குரூப் 2 இல்லை, ஏன்னா மெயின்ஸ் நடத்தி இவங்க ரிசல்ட் போட்ட பின்னாடி தான் குரூப் 2 கால்ஃபர் பண்ண முடியும். அப்ப இந்த பிரிலிம்ஸ் முடிஞ்சு போனதை விட்டுருங்க, ரைட்டா? கோரிக்கை வைங்க, கேளுங்க, அடிப்படை உரிமை இருக்கு, எல்லாரும் கேளுங்க, ரைட்டா? ஸோ ஆனால் அடுத்த மெயின்ஸுக்கு இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா குரூப் 2ல நிறைய பேர் இன்னொரு 10,000 பேர், இப்போ 1000 பேர், ஒரு 1000 வேக்கண்ட்டை கூட்டாங்கன்னா 10,000 பேர் உள்ள போவாங்க. ஸோ அப்போ 130 கிட்ட இருக்கிறவங்க கூட போவாங்க. இப்போ 120 110 எடுத்தவங்கலாம் ஓரளவுக்கு மனசை தேத்திருப்பாங்க நேரம், நம்ம குரூப் 4 போதும்டா அவ்வளவுதான். நான் வந்து உங்ககிட்ட உங்க கேரக்டர் தான் பேசுறேன், அப்படியே தோணும். 120 அடிச்சிருக்கோம், சரி அவ்வளோதான்டா, ரைட்டரா பாத்துக்கலாம்டா, குரூப் 4 பாத்துக்கிறோம்டா அப்படின்னு கூட சில பேருக்கு தோணும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அப்படிதான். ஆனா இந்த 130 கிட்ட இருக்காங்க பாத்தீங்களா, ஏன்னா 130லாம் நல்ல மார்க் தான் என்ன பொறுத்த அளவுக்கு. அது தமிழ்ல எழுதினவங்களுக்கு 130 நல்ல மார்க் தான். உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இது வந்து வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஓரளவுக்கு போனீங்கன்னா, ஏன்னா 140 வரைக்கும் மேக்ஸிமம் எலிஜிபிள் ஆகி ஓடிடுவாங்க. இந்த ஒரு 130 வரணும்னா ஒரு 1000 வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லாட்டி நார்மலைசேஷன் பண்ணணும், இல்லை என்ன முடியும், எக்ஸாம் கேன்சல் ஆகாது, அது தெரிஞ்ச விஷயம் தான், இல்லை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதுதான் விஷயம். சார் நீங்க என்ன சார் சொல்ல வரீங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, மெயின்ஸுக்கு நான் மெட்டீரியல் ரெடி பண்ணேன், பிடிஎஃபாவே ரெடி பண்ணி யூடியூப்ல தான் கொடுக்க போறேன். நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதை நீங்க வந்து சைட் பை சைடா ஒரு 140க்கு மேல இருக்கிறவங்க பொதுவாக ஒவ்வொரு கேட்டகரியும் ஒவ்வொன்றும் மாறும். நீ உங்களுக்கா தெரியும் நமக்கு இது கண்டிப்பா கிடைச்சிரும்டான்னு. இல்ல கிடைச்ச பின்னாடி படிக்க ஆரம்பிச்சாலும் சரிதான், இல்ல முன்னாடி படிக்க ஆரம்பிச்சாலும் சரிதான், ஒவ்வொருத்தருக்கும் திறமை வேறுபடும். உங்களுக்கா தெரியும் நான் கிடைச்ச பின்னாடி டக்குன்னு படிக்க ஆரம்பிச்சா முடிச்சிருவேன்னா முடிக்க முடியாதுன்னா நீங்க இப்ப இருந்தே படிச்சுதான் ஆகணும். இதுல இருக்கிற யூனிட் வந்து வரக்கூடிய குரூப் 4க்கும் சம்பந்தம் இருக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி காமனா எடுத்து இப்ப கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா சிறுக சிறுக ஆரம்பிங்க. உடனே உடனே ஒரே நாள்ல அடிச்சு ஆரம்பிச்சு ஒரே நாள்ல அப்படிலாம் சொல்லல, சிறுக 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 ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு போறதான் புத்திசாலித்தனம். புரியுதா உங்களுக்கு? இது இன்னொன்னு தெரிஞ்சுக்க, மெயின்ஸ்னு இப்போ ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை நினைச்சு பாருங்க. எப்பயுமே நெகட்டிவ் எப்படி யோசிக்கிறோமோ பாசிட்டிவும் கொஞ்சம் யோசிக்கணும். மெயின்ஸ்னு ஒண்ணு இருந்து அதை திருத்தி எத்தனை இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனவங்களுக்கு நிறைய மார்க் கொடுக்குன்னு ஒரு விமர்சனமே பயணமா போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் உடச்சேர்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அப்ஜெக்டிவ் டைப் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுவுமே நல்ல விஷயம் தான். ஏன்னா அப்ஜெக்டிவ் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதனாலதான் இப்ப இவ்வளவு பேர் கூட இப்ப மெயின்ஸ் ரிட்டர்ன் இருந்தா கூட இவ்வளவு பேர் கேட்க மாட்டாங்க, இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அப்ஜெக்டிவ் வந்துருச்சு. அப்ப எல்லாமே இன்டர்வியூ இல்ல, அப்ஜெக்டிவ் மெத்தடு, சிலபஸ்ல எத்தனை கொஸ்டின் எவ்வளவுன்னே கொடுத்துட்டாங்க, எவ்வளவு கொஸ்டின் கேட்போம் என்ன ஏதுன்னு அதுவும் கொடுத்துட்டாங்க. இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியா, இப்போ பாருங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியா 15 கொஸ்டின். இது வரைக்கும் சயின்ஸ் பாதி இருக்கும், இது ஃபுல்லா சாஃப்ட்வேர் இந்த டெக்னாலஜி சார் இந்த computer paper, computer science paper இருக்குல்ல, இதுவும் இங்கிலீஷ் மீடியமுக்கு ஃபேவரா தான் இருக்கும். தமிழ் மீடியம்ல படிக்கிறது கஷ்டம். அந்த மென்பொருள் அப்படி சாஃப்ட்வேர்னு படிக்கிறது வேற, மென்பொருள்னு படிக்கிறது வேற. இந்த ஒவ்வொரு வார்த்தையில படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இங்கிலீஷ் மீடியம் இதை ஈஸியா படிச்சுக்கிடுவாங்க. அங்கேயும் ஒரு விஷயம் இருக்கு. ஆனா நம்ம தமிழ் மீடியம் படிச்சவங்களே இங்கிலீஷ் கொஸ்டினை பார்த்து ஆன்சர் பண்ணுவோம். இப்போ கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்ம ஈஸியா paste, control V paste, control C copy, control G கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அப்ப இங்கேயும் பிரச்சனை இருக்கு.
இந்த சிலபஸ் வரும்போதே இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். என்னென்ன நல்ல விஷயம், இத்தனை இதில் இவ்வளோ கொஸ்டின் தான் கேட்பேன், இவ்வளோதான் இவ்வளோதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம்தான். பிஎஸ்டிஎம் இருக்கு, உங்களுக்கு பிஎஸ்டிஎம் உள்ளவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஸோ நல்ல விஷயங்களும் இருக்கு. பட் பாதிப்பு என்னன்னா, உள்ள எங்களுக்கு தலைவாசல கதவை மூடுறாங்க, நீ தலைவாசலே எங்களுக்கு திறக்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி எங்களுக்கு இதெல்லாம் நல்ல விஷயம் ஆகும் அப்படின்னு நீங்க ஆதங்கப்படுறீங்க, நானும் ஆதங்கப்படுறேன். இதுதான் விஷயம். இப்ப ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி நம்ம பேசணும். ஏன்னா அவங்களும் தமிழர்கள் தான், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி. ஒரு வீட்டுக்குள்ள தமிழ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஒரு வீட்டுக்குள்ள இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை ஓட்டு மல்லு கட்டி வருமா? நம்ம சண்டை ஓட்டா ஊருக்கு தான் கொண்டாட்டம். ஸோ நமக்குள்ள என்னைக்குமே அந்த பிரச்சனை கூடாது. ஒரு ஜென்ரல் இங்கிலீஷ் கொஸ்டின் வந்தது ஈஸியா வந்ததுக்கான காரணம் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டும் நானும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி. ஜென்ரல் தமிழ் கொஸ்டின் கஷ்டமா வந்ததுக்கான காரணம், ஒரு ஸ்டூடெண்ட் கஷ்டங்கிறீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் ரொம்ப ஈஸியா இருந்த மாதிரி தான் சார் இருக்கு, அவர் படிச்ச அனுபவம் வேற, அவர் படிச்ச அனுபவம் வேற, அவர் ஈஸியா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ரியாலிட்டி கஷ்டம் தான், அது உண்மைதான். ஏன்னா ஒரு 15 கொஸ்டின் 16 கொஸ்டின் நல்லா சுத்த விட்டு கொடுத்துருந்தாங்க, புரியுதா உங்களுக்கு? இன்னொன்னு புக்கு அதிகம். இப்போ +1 +2 சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது ஒரு முன்னெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ரீசெண்டாக போன குரூப் 4ல இருந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அதையும் நம்ம படிக்க ஃபுல்லா இல்லாட்டியாலும் அந்த பார்ட் படிச்சுதான் ஆகணும். இதுவும் படிச்சு அதுவும் படிச்சு ஓல்டு புக்கு படிச்சு இது முடிக்கவே நமக்கு மேக்ஸ் பார்க்க நேரம்லாம் போயிருது. தமிழுக்கு இந்த விட கூடுதலாக நேரம்லாம் எடுத்திருக்காங்க. ஏன்னா இலக்கணம் அதிகம், மேக்ஸ் மாதிரி ஒவ்வொரு இலக்கணமும் மேக்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. அது ஆசிரியப்பா அந்த அந்த தேமாங்கனி இதெல்லாம் கேட்கும்போது ஒன் ஆஃப் the maths மாதிரி தான். அப்போ கரெக்டாக அதை ஒர்க் அவுட் பண்ணணும், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தமிழுக்கு நேரம் கூடுதல் எடுத்தா அப்போ மேக்ஸுக்கு அங்கே பிரச்சனையாகுது. டிஎன்பிஎஸ்சியில் இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமாங்க, எக்ஸாம் ஹாலில் 9:15க்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்காம எவ்வளோ பேருக்கு இருக்கு தெரியுமா? 9:15 கொடுத்து டப்புன்னு ஓப்பன் பண்ணி பிரிண்டிங் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அதுலயே நிறைய பேர் கொஸ்டினே பார்த்துருவாங்க. ஒரு 20 கொஸ்டின் பார்த்துருவாங்க அழகா. காமன் நேரத்தில் தமிழ்ல 20 கொஸ்டின் ஆன்சரே பார்த்துருவாங்க. ஆனா சில பேருக்கு 9:25க்கு தான் கையில கிடைக்கும், 9:30க்கு தான் கையில கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறவங்களுக்கு என்ன ஆகும்? அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த 20 கொஸ்டின்ங்கிறது அவங்க பார்த்தனால அவங்களுக்கு மேக்ஸ் நல்லா செய்வாங்க. பட் இவங்களுக்கு அந்த சிரமம் இருக்கு. அதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும். அது எந்த இடத்துல ஏதாவது ஒரு 10 சென்டர், இப்போ போன குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா நான் எழுதுன ஒரு சென்டருக்குன்னா பக்கத்துல ஒரு ஸ்டூடெண்ட், நான் என் சென்டர்ல கரெக்டாக ஒரு பக்கத்துல சார் கடைசியில் அந்த இது இல்லாமல் கரெக்டாக 9:25 தான் சார் கொடுத்தாங்க. ஸோ அப்படிலாம் யாராவது ஒரு கமெண்டிங் சொல்லும்போது அடடா பாவமே, அது ரொம்ப சங்கடமாவே இருக்கும், ரொம்ப சங்கடமா இருக்கும். அது சில நேரங்கள்ல அந்த லாஸ்ட் 15 மினிட்ஸ் கொடுப்பாங்க. சில பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாம 15 மினிட்ஸ் இல்லாமல் 10 மினிட்ஸ் முடிச்சுட்டு அவங்க சீக்கிரம் கொண்டு போன கொடுங்கப்பான்னு சொல்லி டோட்டலை போட்டு விட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த இன்விஜிலேட்டர் அந்த அந்த அவங்க டோட்டல் போடணும் பார்த்தீங்களா, அதுவே நீங்களே எழுதிருங்கப்பான்னு தான் சொல்றாங்க. அப்படிங்கிற போது அங்கேயும் ஒரு சில இதெல்லாம் இருக்கு இந்த சைடு. ஸோ பிரச்சனை நமக்குள்ள இல்லை, அங்கதான். அதை நீங்க புரிஞ்சுக்காங்க. யார் யாரையும் உங்களுக்குள்ள முதல் ஃபைட் பண்ற பழக்கத்தை விடுங்க. அது இருக்கிறதுலே மோசமான பழக்கம், தவறான பழக்கம், ரைட்டா? இதை புரிஞ்சுக்காங்க, சூழலை புரிஞ்சுக்காங்க. இப்ப எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க அடுத்த வருஷம். இந்த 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 இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நோட்டிபிகேஷனே தள்ளி போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எலெக்ஷன் தான் முக்கியம். எலெக்ஷன் அதுக்கு அடுத்த வருஷம் நடந்தா அடுத்த வருஷம் குரூப் 4 வரப்போகுது. ஸோ தமிழ் தான் அடுத்து, ஜென்ரல் தமிழ் தான். நல்லா படிக்க, 14 புக்கு இல்லை 16 புக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்ப இருந்து படிச்சாதான்.
அடுத்து நம்ம இப்படி படிச்சுட்டு இருப்போம். அடுத்து ஓல்டு புக் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஓல்டு புக்கை விட்டுட்டு நியூ புக்காக கேட்பாங்க. நம்ம அதனால எப்பயுமே நல்லா நியூ புக் படிச்சிடணும், ஓல்டு புக்கு படிச்சிடணும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நம்ம கேட்பாங்க கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காம நம்ம தலை எழுத்து அப்படித்தான் 14 புக்கும் படிச்சு தான் ஆகணும். ஜென்ரல் தமிழ் எடுத்தீங்கன்னா நீங்க 14 புக்கு படிச்சு தான் ஆகணும். எத்தனையோ ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஜென்ரல் தமிழ் எடுத்து கூட படிக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, உங்களுக்குள்ள சண்டை போடாதீங்க, யார் யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க. தவறு நம்ம மீது கிடையாது, பாதிப்பு தான் நமக்கு. இதான் ஒண்ணு. ரெண்டாவது, இது எனக்கு மனசுல பட்டதை சொல்றேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி தான் இப்படி பண்ணியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க தான் மாணவ மனநிலையை புரிஞ்சுக்கணும். நல்லா ஐஏஎஸ் படிச்சவங்க தான், அதாவது அவங்க எதுவுமே தெரியாதவங்க இல்லை, எல்லாம் தெரிந்த ஆகச் சேர்ந்த வல்லுநர்கள். அவங்க தான் அதை தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஸ்டூடெண்ட் சைடு இப்படி ஒரு பிரச்சனை வந்து இப்படி வரவே கூடாது. இப்போ இதை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ் மீடியம்க்கு ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. பிள்ளையில பிள்ளை நீங்களே இப்போ நானே இருக்கேன்னா என் பிள்ளைய வந்து இப்போ இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வைக்கிறேன் நான். எனக்கே தோணும் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சிருந்தா ஜென்ரல் இங்கிலீஷ் தான் ஈஸியாக இருக்குது, அப்போ உயர் பதவிகளுக்கு போனால் ஜென்ரல் இங்கிலீஷ் தான் படிக்கணுங்கிற எண்ணத்தை எல்லாத்தையும் விதைக்கிற மாதிரி தான் இது இருக்கு. அப்படிங்கிற போது இதெல்லாம் இந்த அப்போ இதை ஒருவேளை நார்மலாக ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் நான் என்ன நினைச்சிருப்பேன், ஏ தமிழா இருந்தா நீ இங்கிலீஷாக இருந்தா உனக்கு பிடிச்சதை படுறான்னு சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ இங்கே என்னன்னா அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். மெயின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய மார்க் போடுறாங்க. இங்கிலீஷ் ஈஸிங்கிற போதே எனக்கெல்லாம் தோணுச்சு, சார் இங்கிலீஷை நல்லா படிச்சு இங்கிலீஷ் மீடியமாக படிச்சிருக்கலாம் எனக்கே தோணுச்சு. ஸோ இப்போ அப்ஜெக்டிவ் கொண்டு வந்தனால ஓகே, ஓரளவுக்கு ஓகே தான். எங்கே வந்தாலும் ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது ஒன் ஆஃப் the language, அறிவுக்காகவும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆக முடியும். பட் காலம் கடந்த பின்னாடி எங்கிட்டு கற்றுக்கிறது தான் இங்கே பிரச்சனை. நம்ம ஸ்கூல்லேயே படிக்கும் போதே நம்ம எப்படி நமக்கு நடத்தின வாத்தியாரே இங்கிலீஷே நமக்கு பேச மாட்டாரு, ஏதோ ஒன்று எழுதி எந்த is was this present tense past டென்ஸ்னு போட்டு பாஸ் பண்ணி வந்தாச்சு. இங்க வந்து அந்த சிரமப்படுறோம். இதுதான் விஷயம். புரியுதா உங்களுக்கு? இது நம்ம படிச்சதே பெரிய விஷயம். அன்னைக்கு இருந்த சொல்லுக்கு நம்ம சுச்சுவேஷனுக்குலாம் ஸ்கூலுக்கு போய் இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எத்தனை பேர் ஸ்கூலுக்கு போகாம இருக்காங்க, படிச்சதே பெரிய விஷயம் நம்மலாம். அப்ப படிச்சுட்டு வந்து இங்க வந்து அதான் இங்க சிரமம். புரியுதா உங்களுக்கு? So thank you, thank you to all, thank you. More than ஏதாவது கமெண்ட் இருந்தால் சொல்லுங்க. அடுத்த வீடியோ பதிவில் திரும்பவும் வருவேன். ஸோ உங்களுக்கு திருப்தியாகும் வரை வீடியோ பதிவில் திரும்ப வருவேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக தம்பிக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ தம்பியோட உயிரை காப்பாத்துறதுக்கே நான் போராடின அப்போ என்னுடைய பெரிய போராட்டமாக இருந்துச்சு. ஸோ ஆனால் இருந்தாலும் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக யூடியூப்ல இருந்துச்சு, நிறைய பேர் பார்த்தீங்க சொன்னீங்க. ஸோ அடுத்த வீடியோ பதிவில் அடுத்த விஷயம் சந்திப்போம். உங்களுக்கான தேவையை கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, நம்ம ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் தான் ஒரு விஷயம் இல்லை. எது வேணாலும் அங்க கேளுங்க. வேகன்சி அதிகபட்சம் 10,000 பேர் இன்னும் உள்ள போறதுக்கான வேலையை பார்ப்போமே தவிர உங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள ஃபைட் பண்ணிக்கிறது. கமெண்ட்ல பார்த்தா ஏய் தமிழ் ஏய் இங்கிலீஷ் அப்படின்னு என்ன இது, என்ன நமக்குள்ள என்னைக்குமே அப்படி இருக்கக்கூடாது. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you, thank you.